தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசிபலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம், அயனம் உத்தராயண புண்ணிய காலம், ருது வசந்த ருது. வர்த்தமானம் காப்பு. சாலிவாகன சகாப்தம் 1946, கலியுகாதி 5125, பசலி 1433, கொல்லம் 1199. பஞ்சாங்கம் நாள் சித்திரை 18, 1-5-2024 புதன்கிழமை. திதி தேய்பிறை அஷ்டமி திதி இரவு 1 மணி 8 நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் நவமி திதி. நட்சத்திரம் திருவோணம் நட்சத்திரம் இரவு 12 மணி 27 நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் அவிட்டம் நட்சத்திரம். அமிர்தோதி யோகம் சித்த யோகம் இரவு 12 மணி 27 நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் யோகம் சரியில்லை. நாமயோகம் சுபம் 28 நாளிகை 46 வினாளிகை. கரணம் பாலவம் 20 நாளிகை 21 வினாளிகை. கௌளவம் 47 நாளிகை 52 வினாளிகை. அகஸ் 30 நாளிகை 59 வினாளிகை. தியாஜியம் 55 நாளிகை 36 வினாளிகை. சிரார்த்த திதி தேய்பிறை அஷ்டமி திதி. யோகினி தென்கிழக்கு தென்மேற்கு நேத்திரம் 1 ஜீவன் அரை. மேஷராசி அல்லது மேஷ லக்ன இருப்பு 1 நாளிகை 59 வினாளிகை. தஞ்சாவூரை மத்தியஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை 5 மணி 58 நிமிடங்கள். சூரிய அஸ்தமனம் மாலை 6 மணி 22 நிமிடங்கள். ராசி பலன்கள். மேஷம், யோகமும் அதிர்ஷ்டமும் அதிகமாக இருக்கும் நாள். நிம்மதியாக இருக்கக்கூடிய நாள். எனினும் சில விஷயங்களில் மனம் தடுமாற்றமும் உண்டு. எனவே நிதானம் தேவை. ரிஷபம், தீர்க்காயுள், தன யோகம், புகழ், அதிர்ஷ்டம் மேலோங்கும். மிதுனம், இன்றைய தினம் சந்திராஷ்டமம் உள்ளதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். கடகம், தன யோகம் கூடும். ஆச்சாரமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நேரும். புகழ் கூடும். சிம்மம், வேதங்கள் இதிகாசங்களில் ஆர்வம் கூடும். தன வரவு கூடும். கன்னி, வாழ்க்கை துணைவரால் அனுகூலம் உண்டு. பெண்களால் அனுகூலம் உண்டு. சுகம், அழகு கூடும். துலாம், நல்ல சிந்தனைகள், நல்ல வாக்கு, சுக சயனம். விருச்சிகம், நல்ல சிந்தனை, தெய்வ பக்தி, புத்திர அனுகூலம். தனுசு, வாக்கு சாதுரியம், பூமி வாகன சேர்க்கை. மகரம், சகோதர அனுகூலம், ஸ்திர புத்தி, வாழ்க்கை துணைவரால் அனுகூலம் கூடும் நாள்.
கும்பம், குடும்ப நற்பெயர், நல்வாக்கு, நல்ல சிந்தனைகள் ஏற்படும். மீனம், ஆயுள் விருத்தி, நல்ல வாக்கு, சாஸ்திரங்களில் ஆர்வம். சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை 9:15 மணி முதல் 10:15 மணி வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை, காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை, பகல் 1:30 மணி முதல் மாலை 4:30 மணி வரை. ராகு காலம் பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. குளிகன் காலை 10:30 மணி முதல் பகல் 12 மணி வரை. கரணன் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. காலன் பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. சூலம் வடக்கு வடகிழக்கு, பரிகாரம் பால். பகல் 12 மணி 24 நிமிடங்கள் வரை சூலம் உள்ளது. சுபஹோரைகள் காலை 9 மணி முதல் 10 மணி வரை, பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை, மாலை 4 மணி முதல் 5 மணி வரை, இரவு 7 மணி முதல் 10 மணி வரை, இரவு 11 மணி முதல் 12 மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கு கலைகள் பயில, கணித ஆரம்பம் செய்ய, பொன் உருக்க போன்ற செயல்களை செய்யலாம். இன்றைய தினம் பைரவர் பகவான் வழிபாடு மற்றும் குரு பெயர்ச்சி தினம் ஆதலால் குரு பகவான் வழிபாடு ஆகியவை மிகவும் நற்பலன்கள், யோக பலன்களை ஏற்படுத்தும். வழிபடுவோம், பயன்பெறுவோம். நன்றி, வணக்கம்.